ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடிவேரி தான் கிளம்பியிருந்தோம். ஸோ இன்றைக்கி யாரெல்லாம் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மி, பாஜி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய சிஸ்டர், சிஸ்டரோட பாப்பா, அதுக்கப்புறம் வந்து தம்பி ஒய்ஃப், தம்பியோட குழந்தைங்க ரெண்டு பேர், இவங்கெல்லாம் தான் சேர்ந்து கிளம்புனோம். ப்ளஸ் என்னோட குழந்தைங்க. ஸோ நாங்கள் வந்து டூ வீலரில் கிளம்பிட்டோம். ஸோ மீதி இருக்கிறவங்க எல்லாருமே காரில் வந்துட்டு இருந்தாங்க எங்கள் பாஜியோட, சரிங்களா. ஸோ நாங்கள் வந்து இங்கே இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் ரீச் ஆகிட்டோம். ஸோ வந்து உங்களுக்கு உங்களுக்கு லைவ்ல காமிக்கலாம் அப்படிங்கிறதுனாலேயே அந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு கொடிவேரி ட்ரிப் எங்களுது. ஸோ கோபிச்செட்டிப்பாளையம் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடிவேரியும் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா ஆர்ச் தெரியுது இல்லையா? ஸோ நாங்கள் உள்ளே வந்து என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ அம்மி, தங்கச்சி, தம்பி ஒய்ஃபு இவங்க எல்லாமே வந்து காரில் கிளம்பிட்டாங்க. எங்களோட டூ வீலரில் பார்த்தீங்கன்னா என்னோட தம்பி பையன் வந்திருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ஸோ வண்டியை வந்து பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் உள்ளே கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் வந்து வண்டியில் போனனால முன்னாடியே வந்து அம்மி, தங்கச்சி, தம்பி ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லாருமே காரில் வந்து அவங்க முன்னாடியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க என்ட்ரன்ஸில். ஸோ இவர் வந்து உள்ளே போகிறாரு. ஸோ வண்டியை பார்க் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். ஸோ நான் பின்னாடியே வந்து வீடியோ வந்து கேப்சர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். ஸோ அவங்க டிக்கெட் வாங்கிட்டு அங்கே வந்து வெயிட்டிங், அதாவது என்ட்ரன்ஸில் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ரம்ஜான் முடிஞ்சு நெக்ஸ்ட் டே அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்ல கூட்டம், நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா குழந்தைங்க, அம்மி எல்லாருமே அங்கே வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள். ஸோ இப்போ வந்து எல்லாருமே உள்ளே சேர்ந்து கிளம்பலாம் அப்படின்ட்டு கொண்டு வந்த திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
தண்ணி பாட்டில் ஒன்று ரெண்டு பாட்டில் கொஞ்சம் பெரிய இது என்ன புக்கு அவ்வளோதான். ட்ராக் மாதிரி இருக்கு. புர்கா வேணாம் வேணாம் கவுனா இருக்கு
ஸோ நாங்கள் வர்றதுக்கு லேட் ஆனனால அவங்க கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டு இருந்தாங்க. ஸோ உள்ளே என்ட்ரன் என்ட்ரன்ஸ் உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய மாங்காய் மரம் இருந்தது.
ப்ரோ மேக்கோ.
சூப்பராக இருந்துச்சு. நிறைய மா மாங்காய் நிறைய அதில் இருந்துச்சு. அதெல்லாமே கொஞ்சம் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். தங்கச்சி தான் வந்து வீடியோ எடுத்தா. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் குட்டி குட்டி மாம்பழம் நிறைய இருந்தது. ஸோ அதெல்லாமே பார்த்துட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு நாங்கள் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் சம்மருங்கிறதுனால தண்ணி இருக்காதோ அப்படின்னு நினச்சிட்டு பயந்தோம். ஆனால் தண்ணி வந்து நிறையாவே இருந்தது. ஸோ தங்கச்சி, தம்பி ஒய்ஃபு, குழந்தைங்க, அம்மா போயிட்டுருக்காங்க முன்னாடி. ஸோ தண்ணி இல்லாமல் போயிருமோ அப்படின்னு பயந்துட்டே தான் போனோம். தண்ணி நிறையவே இருந்துச்சு. அது போக கூட்டமும் நிறைய இருந்தது. கடையெல்லாம் அதிகமாக இருந்தது. பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை ரொம்ப கூட்டம் அதிகம். அந்தளவுக்கு உங்களுக்கு ரஷ்ஷாக இருந்தது. சரி, இந்த திங்ஸ் எல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல இடமா தேடிட்டு இருந்தோம். ஸோ போய் நின்னாச்சு. ஒரு தூரத்துலேருந்தே லாங் வியூ பார்த்தாச்சு. ஸோ குழந்தைங்களாம் ஒரு ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணாங்க.
ஸோ கொண்டு வந்த திங்ஸ் எல்லாமே வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம செட்டில் பண்ணோம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு செக்யூராகவும் வச்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக வேறு இடம் ஏதாவது சேஃபான இடம் இருக்கான்னு பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே பிரிட்ஜ் மாதிரி இருக்குது. ஸோ அந்த பிரிட்ஜு கீழேயே வந்து கொஞ்சம் பாறைகள்லாம் இருந்தது. ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து உட்காந்துக்கலாம் அப்படின்ட்டு போயாச்சு. அதுக்குள்ளே வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அங்கே சேல் பண்ணுற மாங்காய், நெல்லிக்காய் இதெல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை கொஞ்சம் வாங்கிட்டு நாங்கள் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் அம்மி முன்னாடி போகிறாங்க. இது வந்து என் தம்பி ஒய்ஃபு, இது என் சிஸ்டர். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பிரிட்ஜுக்கு கீழே ஒரு பாறை இருந்தது. அங்கே வந்து திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஸோ பசங்க இவர் எல்லாமே குளிக்க போயிட்டாங்க. என் தங்கச்சி பார்த்தீங்கன்னா அங்கேயே உட்காந்துக்கிட்டா. அம்மா தங்கச்சி எல்லாம் வந்து முன்னாடியே வந்து அவங்க உட்காந்துக்கிட்டாங்க. ஸோ அவங்க வந்து குளிக்கிறதுக்கு வரல. ஏன் அப்படின்னா த என் சிஸ்டர் வந்து கன்சீவாக இருக்கிறதுனால முன்னாடியே அவ இருந்துக்கிட்டா. ஸோ பசங்க இவர் எல்லாமே நல்லா வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அங்கே ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து எடுக்க வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ ஃபேமிலி ஃபோட்டோஸ் வந்து வேணும்னா எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒரு சிங்கிள் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ என் சின்ன பையன்தான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தான் குளிக்கிறதுக்கு. அவர் எப்படியோ வந்து கூப்பிட்டு குளிக்க வச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என் தம்பி பசங்க, தம்பி ஒய்ஃபு இவங்க எல்லாமே வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க அப்படிங்கிறதுனால அப்படியே ரம்ஜானுக்கு வந்துட்டு ஒரு ஒரு டென் டேஸ் இருந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ ரம்ஜான் முடிஞ்சு நெக்ஸ்ட் டே அப்படிங்கிறதுனால எல்லாருமே வந்துட்டோம். ஸோ நான் தான் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ என்னையும் விடலை. ஸோ வந்து இங்கே கொஞ்சமாக நனைஞ்சிட்டு போக அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நின்றுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நானும் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் நான் வந்து கீழே போயிட்டேன். ஸோ பசங்களாம் விளையாடிட்டு வரட்டும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே வந்து குளிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். இங்கே வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கே போய் நம்ம வந்து சுட சுட மீன் குழம்போட சாப்பாடு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அங்கே நல்ல வெரைட்டி ஆஃப் the fishes வச்சுருந்தாங்க. பாறை மீன், அதுக்கப்புறம் ஐர மீன், ஜிலேபி மீன். ஸோ நிறைய மீன் வந்து வகை வகையாக வச்சுருந்தாங்க. பெரிய பீஸ்லேருந்து சின்ன பீஸ் வரைக்குமே. ஸோ நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய மீன் தான் ஆர்டர் போட்டிருந்தோம். ஸோ ஒரு பத்து பெரிய மீன், ஜிலேபி மீன் ஹண்ட்ரட் ருபீஸ்னாங்க. அது ஒவ்வொன்றும் ஹண்ட்ரடுனாங்க. ஒரு டென் மீன் வந்து நாங்கள் ஆர்டர் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் ஐர மீன், இந்த மாதிரி நிறைய மீன் வச்சுருந்தாங்க. கண்ணுக்கு முன்னாடியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக சுட சுட பொரிச்சு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மீல்ஸும், அதாவது சாப்பாடு, அப்புறம் பார்த்திங்கன்னா ரசம், மீன் குழம்பு, அதை வித்து மீனோட ஐர மீன் குழம்பு, அதுக்கப்புறம் நிறைய மீன் வந்து வெரைட்டி ஆஃப் the மீன் வச்சுருக்காங்க. ஸோ மீன் குழம்போட சாப்பாடு எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நிறைய கடை இருக்குது இந்த பிரிட்ஜுக்கு கீழே.
இங்கே போய் நம்ம வந்து வாட்டர் ஃபால்ஸில் வந்து குளிச்சுட்டு நம்ம வந்து மீன் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ இதுக்காகவே வந்து நம்ம கொடிவேரி, பவானி சேகர் டேம், மேட்டூர் டேம் எல்லாமே இதுக்காகவே போவாங்க மக்கள். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ மீன் குழம்போட சாதம் நமக்கு வந்து என்ன மீன் வேணும்னாலுமே நமக்கு வந்து அவங்க சர்வ் பண்ணுறாங்க. நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு எந்திரிச்சாச்சு.
वो मच्छी पकड़।
ஸோ சாப்பிட்டதெல்லாமே நான் வீடியோ கவரேஜ் பண்ணலை.
मच्छी
கண்ணு பட்ட மாதிரி குழந்தைங்கள சாப்பிட்டனால நான் அதை வந்து கவரேஜ் பண்ணலை.
कहाँ से की
ஸோ இது எல்லாமே முடிஞ்சிட்டு நாங்கள் வந்து ரிட்டன் வெளியே வந்துட்டோம்.
मच्छी की है।
ஸோ எல்லா திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்பிட்டுருக்காங்க. அப்புறம் வெளியே வந்து பார்க்கும்போது இந்த தேங்காய் தொட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் உண்டியல், அதுக்கப்புறம் வந்து பவுல் மாதிரி தென்னை மரம், அதாவது வீட்டுக்கு வந்து டெக்கரேட் பண்ணுற மாதிரிலாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அப்புறம் அன்னப்பறவை, இது பார்த்திங்கன்னா குருவி கூடு. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. அப்புறம் கீ செயின், ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தது. அப்புறம் கரண்டி, கொஞ்சம் இதெல்லாமே பார்த்துட்டு வீட்டுக்கு ரிட்டன் வந்துட்டோம்.
திங்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு.